ரஜினியின் நீண்ட நாள் ஆசை நிறைவேறும் விதமாக லோகேஷுடன் கூட்டணி வைத்து கூலி படத்தில் நடித்து வருகின்றார். இதற்கிடையில் ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் படத்தின் படப்பிடிப்பையும் வெற்றிகரமாக ரஜினி முடித்துவிட்டார். அந்த வகையில் ஜெயிலர் படத்தின் வெற்றியை தொடர்ந்து ரஜினி நடிப்பில் இரண்டு படங்கள் ரிலீஸுக்கு தயாராகி வருகின்றன. சமீபத்தில் கூலி படத்தின் டீசர் வெளியானது. இதை பார்க்கும் பொழுது பழைய படங்களான தி மற்றும் உழைப்பாளி போன்ற படங்களை ஞாபகப்படுத்துகிறது. அத்துடன் லோகேஷ் கனகராஜின் ஸ்டைலில் பழைய படங்களிலிருந்து வசனங்கள் மற்றும் பாடல்களும் இடம்பெற்றிருக்கிறது. மேலும் அனிருத் பின்னணி இசையில் டிஸ்கோ பாடல் அடிதூள் கிளப்பிவிட்டது. மேலும் அனிருத் இசையில் டிஸ்கோ பாடல் அடிதூள் கிளப்பிவிட்டது. அந்த வகையில் கமலுக்கு எப்படி ஒரு விக்ரம் படத்தை கொடுத்து ஆரம்பிக்கலாமா என்று சொல்லிய வசனத்துடன் கூலி படத்தில் சூப்பர் ஸ்டார் முடிச்சிடலாமா என்று சொல்லும் மந்திரம் மிக பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கிறது. அத்துடன் லோகேஷ் கனகராஜ் எப்போதுமே அவருடைய படத்தில் எதையாவது ஒரு சகாப்தத்தை ஏற்படுத்தும் வகையில் முக்கியமான கேரக்டரை கொண்டு வருவார். அதே மாதிரி கூலி படத்தில் ரஜினியின் நண்பராக சத்யராஜிடம் பேசி ஒப்புதல் வாங்கியுள்ளார். கிட்டத்தட்ட ரஜினிக்கும் சத்யராஜுக்கும் முப்பத்தெட்டு வருடங்களாக பகை இருந்த விஷயம் அனைவரும் அறிந்ததே. ஆனால் அந்த பகையை தீர்த்து வைக்கும் விதமாக லோகேஷ் களத்தில் இறங்கியுள்ளார். அதாவது தம்பிக்கு எந்த ஒரு படப்பிடிப்பின் போது வாலிப வயதில் ரஜினி சத்யராஜை கேலி கிண்டல் பண்ணி நடிகைகள் முன்னாடி அவமானப்படுத்தியிருக்கிறார். அத்துடன் மிஸ்டர் பாரத் என்ற படத்தில் sathiyaraj நடித்த பல காட்சிகள் கட் பண்ணியதற்கு காரணம் ரஜினிதான் என்று sathiyaraj அவர் மீது கோபப்பட்டிருக்கிறார். இந்த கோபங்களை வெளிக்காட்டும் விதமாக sathiyaraj காவிரி தண்ணீர் பிரச்சினையில் பேசிய பொழுது மற்றும் ரஜினி அரசியலில் சேர்ந்த பொழுது நேரடியாக தாக்கி பேசியிருந்தார். இப்படி தொடர்ந்து இவர்களுடைய பகை வளர்ந்து கொண்டு வந்த நிலையில் இதை logesh கூலி படத்தின் மூலம் முற்றுப்புள்ளி வைப்பதற்காக இருவரையும் நண்பர்களாக கோர்த்து விட்டிருக்கின்றார். என்னதான் ஒரு பக்கம் ரஜினி மீது பகை இருந்தாலும் தொழில் என்று வந்துவிட்டால் அதற்கு நான் விசுவாசமாகத்தான் இருப்பேன் என்று logesh கேட்டதும் sathiyaraj நடிப்பதற்கு ஓகே கொடுத்து விட்டார். இந்த படத்தை தொடர்ந்து sathiyaraj ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சல்மான் கான் நடிப்பில் உருவாகும் சிக்காந்தர் படத்தில் வில்லன் கேரக்டரில் கமிட்டாகி நடித்து வருகின்றார். இதனைத் தொடர்ந்து இயக்குனர் சுசேந்திரன் இயக்கத்தில் வள்ளிமயில் படத்திலும் ஜாக்சன் துரை டூ போன்ற படங்களை கைவசம் வைத்திருக்கின்றார். ஹீரோவாக நடிக்கும் காலத்தில் sathiyaraj இருந்த வேகத்தை விட தற்போது கதையின் நாயகனாக நடிக்கும் பொழுது டபுள் மடங்காக உத்வேகமாக நடித்து வருகிறார்.